நண்பர்களே வணக்கம். Netrikannukaga Subramanian. இன்று நாம் காண இருக்கும் காணொலி தலைவர்களை பற்றி. யார் தலைவர்? Who is the leader? இப்போ நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களை சிறந்த நடிகர்னு சொல்லுவோம். அவரை பார்ன் ஆக்டர் என்று சொல்லுவோம், அதான் பிறவி நடிகன். அதே போல்தான் சில தலைவர்களை பார்த்து சிறந்த தலைவர், அவர் பார்ன் leader, அதாவது பிறவி தலைவர் என்று நாம் சொல்லுவோம். அந்த மாதிரி சில தலைவர்களை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். வரலாறை பார்க்க போகிறதில்லை, அவங்க பேரை மட்டும் நான் சொல்ல போகிறேன். உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும், இருந்தாலும் தெரிஞ்சுங்க. Socrates, Aristotle, Plato, Karl Marx, Engels, Lenin, Stalin, Fidel Castro, Nelson Mandela, Mohanlal Karamchand Gandhi, Subhash Chandrabose, Lala Lajpat Rai, Balagangadhar Tilak, Gopal Krishna Gokhale, Rani Lakshmi Bai, Mangal Pandey, Chandrasekhar Azad, Bhagat Singh, Rajguru, Sukhdev, Sarojini Naidu, Annie Besant, Dadabhai Naoroji, doctor Rajendra Prasad, Bipin Chandrapal, Nana Sahib, Kunwar Singh, Begum Hazrat, doctor Ambedkar, Jawaharlal Nehru, Sardar Vallabhbhai Patel, Lal Bahadur Shastri, Tiruppur Kumaran, Veerapandiya Kattabomman, Marudhu சகோதரர்கள், சூர்யாசன், கல்பனா தத், சுப்பிரமணிய பாரதியார், பாபு சிதம்பரம் பிள்ளை, சுப்பிரமணிய சிவா, ராணி வேலு நாச்சியார், சிங்காரவேலர், நடேச ஐயர், வீரபாகு பிள்ளை, வைத்தியநாத ஐயர், ஜி சுப்பிரமணிய ஐயர், சேஷாத்ரி ஐயங்கார், அஞ்சலி அம்மாள், மாவீரன் அழகுமுத்து, காமராஜர், பெரியார், பசும்பொன், டி எஸ் பிரகாசம், குமாரசாமி ராஜா, அறிஞர் அண்ணா, ஜீவா, பக்தவத்சலம், ராஜாஜி, ஓமந்தூரார், ஜெயபிரகாஷ் நாராயண், மொரார்ஜி தேசாய், ஃபெரோஸ் காந்தி, Motilal Nehru, Usha Mehta, M N Roy, S A Dange, P C Joshi, Musafir Ahmed, M P T Acharya, E M S Namboodiripad, Nallakannu, Ramamurthy, Ganguly, இவர்களோடு திருவள்ளுவர், பட்டினத்தார். இப்போ நான் இத்தனை பேர் சொன்னால் பார்த்தீங்களா, கிட்டத்தட்ட அறுபத்தஞ்சு பேர். இதில் வந்து சில பேர் வந்து ஃபிலாசபர்ஸ், அதாவது தத்துவ ஞானிகள், மனிதன் எப்படி வாழ வேண்டும் என்ற மிகப்பெரிய தத்துவத்தை கொடுத்தவர்கள், வாழ்ந்து காட்டியவர்கள், மனிதனுக்காகவே தங்களது வாழ்க்கையை அர்ப்பணித்துக் கொண்டவர்கள். அதனால தான் நாங்கள் பார்த்தீங்க அப்படின்னா சாக்ரட்டிஸ் சொன்ன இடத்துல நம்ம வள்ளுவரையும் பட்டினத்தாரையும் நான் சொன்னேன். மற்றவர்களெல்லாம் பார்த்தீங்கன்னா சுதந்திர போராட்ட தியாகிகள், சுதந்திர போராட்ட வீரர்கள், சுதந்திர போராட்டத்தில் தன் உயிரை அர்ப்பணித்தவர்கள், சிறை சென்றவர்கள், தூக்கு மேடையை முத்தமிட்டவர்கள். இந்த மனிதகுலம் வாழ்வதற்காக, இந்த தேசத்திற்காக, இந்த தேசம் விடுதலை அடைய வேண்டும் என்பதற்காக தங்கள் இளமை பருவங்களை அழித்தவர்கள், கடுகளவு கூட தங்கள் வாழ்க்கையை பற்றி சிந்தித்து பார்க்காதவர்கள், அப்பேற்பட்ட மாபெரும் தலைவர்கள், மாபெரும் மனிதர்கள், இவர்கள்தான் தலைவர்கள். இதில் பார்த்தீங்கன்னா சில பேர் ஜனநாயக முறைப்படி சுதந்திரத்துக்கு பிறகு தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசிலே சில ப பதவிகளை வகித்திருக்கிறார்கள். பிரதம மந்திரியாக, முதலமைச்சராக, அமைச்சர்களாக. அவருடைய ஆட்சி காலத்தில் ஒரு சில நிறைகுறைகள் இருந்திருக்கலாம். ஆனால் இவர்கள் அனைவருமே மக்களுக்காக போராடியவர்கள், தங்கள் வாழ்க்கையை அர்ப்பணித்தவர்கள். இவர்கள்தான் தலைவர்கள். ஆனால் இன்று யாரோ சிலர் கொஞ்சம் காசு இருக்கிறதுனாலையும் கொஞ்சம் செலிபிரிட்டியாக இருக்கிறதுனாலையும் உடனடியாக அங்கேருந்து புறப்பட்டு வந்துடுறாங்க. என்ன தலைவராக்கிறாங்க, நான் ஒரு கட்சியை ஆரம்பிச்சிடுறேன், டைரெக்டாக முதலமைச்சர் ஆயிடுறேன், பல மாற்றங்களை கொண்டு வரேன் என்று. ஆனானப்பட்டவங்களே மாற்றங்களை கொண்டு வர முடியாமல் ததிகணத்தான் தாளம் போடும்போது அரசியலை பற்றி ஒன்றுமே தெரியாத, அரிச்சோடி கூட தெரியாத சில பேர் அரசியலுக்கு வந்து இந்த மக்களுடைய வாழ்க்கையை சீர்குலைப்பதற்காக அவங்க வரும்போது நினைக்கும் போது மனசு ரொம்ப வேதனைப்படுது. அவர்களெல்லாம் நல்ல பொசிஷனில் இருக்காங்க, நிறைய காசு சம்பாதிச்சிட்டாங்க, they're in very good positions. சில பேர் டாக்டராக இருக்காங்க, சில பேர் இன்ஜினியராக இருக்காங்க, சில பேர் வழக்கறிஞராக இருக்காங்க, சில பேர் நீதிபதியாக இருக்காங்க, சில பேர் ஆடிட்டராக இருக்காங்க, சில பேர் நடிகராக இருக்காங்க, சிலர் டைரக்டர், இசையமைப்பாளர், பல பொசிஷனில் இருக்காங்க. They have minted money like anything. நிறைய சம்பாதிச்சு வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்காங்க. ஆனால் மனிதனுடைய வாழ்க்கையில், மக்களுடைய வாழ்க்கையில் சீர்குலைக்கிறதுக்கு ஏன் இப்படி இப்படி புறப்பட்டு வராங்க? இவ்வளோ வரக்கூடாதுன்னு நான் சொல்ல வரல. ஆனால் நான் முதல்ல பேர் சொன்னேன் பார்த்தீங்களா, அவர்களெல்லாம் தங்களுடைய மான பருவத்திலேயே அரசியலுக்கு வந்து பல தியாகங்களை செஞ்சவங்க, பெரிய லெவலுக்கு வந்திருக்கலாம். பட் அதையெல்லாம் விட்டு அடிவதம் வாங்கி ஜெயிலில் வாழ்க்கையை கழித்து பல நோய்கள் வந்து எல்லாம் இறந்து போயிருக்காங்க. அவர்கள் தலைவரா, இவர்கள் தலைவரா? அதுபோல் உங்கள் வாழ்க்கையை அர்ப்பணித்துக் கொண்டு நீங்கள் அரசியலுக்கு வந்து நீங்கள் பெரிய பதவிக்கு வருகிறீர்கள் என்று சொன்னால் வரவேற்போம். ஆனால் எதுவுமே இல்லாமல் திடீர்னு புறப்பட்டு வந்து தலைவராக்குங்கள், முதலமைச்சராக்குங்கள் என்று சொன்னால் என்ன நியாயம் சொல்லுங்க பார்க்கலாம். தயவுசெய்து எங்கள் வாழ்க்கையில் எங்கள் சோத்தில் மண்ணள்ளி போடாதீர்கள். தயவுசெய்து இருகரம் கூப்பி கேட்டுக்கொள்கிறோம். உங்கள் தொழிலை நீங்கள் செய்யுங்கள். அரசியல் செய்வதற்கும் அந்த பதவியிலிருந்து நன்மை செய்வதற்கும் பல தலைவர்கள் இல்லார்கள். அவர்களுக்கு வழிவிட்டு அதில் ஏதாவது ஒரு தலைவரை தேர்ந்தெடுத்து அவருக்கு ஆதரவாக இருங்கள். அதில் நீங்கள் செய்கின்ற காரியம் சிறப்பாக இருக்கும் என்பதுதான் என்னுடைய தாழ்மையான கருத்து. இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.